நம்ம காலைல அப்படியே படுவோன்ற தலையை மட்டும் சும்மா அப்படி வாரிட்டு உட்காந்துட்ருக்கேன். பியூட்டிஃபுல் கேர்லாம். சரி, thank you சரணு. அவர்கிட்ட பேசு. எங்கே பேசுறது? பேச முடியாது சுமனு. எனக்கு அவர் நான் சப்ஸ்கிரைப் கூட பண்ணலை. அவராக பண்ணால் அவராக என்னைக்காவது லைவ் பார்த்தாருன்னா வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுமன் ரேவதி அக்கா லைவ். விஜய் வேணாம், விஜய் எதுவும் பேச வேணாம் விஜய். ம் ம் ஓகே ஓகே. எதுக்கு ஒரு டவுட்டு? ரோஹி சொல்லுங்க அண்ணா. என்ன அண்ணா டவுட்டு? என்ன அண்ணா? சாப்பிட்டேன் விஜய் தம்பி. ஆர்டர் என்ன ஆச்சு? கோவிந்தாவா? டேய் வாயை மூடுறா, உன்னை பிச்சு போடுவேன்டா பிச்சு. விஜயே வாயை அது ஒரு ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அப்படியே ரிட்டன்டா. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்தேன் தெரியுமா? இன்றைக்கி நான் செய்யவே மாட்டேன்னு நினச்சேன், கோயிலுக்கு போகலான்னு. சரி இருந்தாலும் அதுக்கப்புறம் செஞ்சேன். ஹாய் ஹலோ சத்யா தம்பி வந்துட்டியா? வா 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 வா. சாப்பிட்டியா? மதியானம் சாப்பாடு முடிஞ்சிச்சா? காலையில் முடிஞ்சிருச்சு, மதியானம் முடிஞ்சிருச்சா? சாரி நண்டி. பரவாயில்ல பரவாயில்ல சுமன், வேண்டாம், அப்படியே ஃபினிஷ், எதுவுமே வேண்டாம். நம்ம இப்போ இது என்ன ஜாலியாக பேசிக்கலாம். ஒர்க் இல்லையா விஜய் தம்பி? அவன் என்னைக்கு வேலை வெட்டிக்கு போயிருக்கிறான்? அவன் படுத்து தூங்குறது தானே அவனுடைய வேலை. ஓகே சார் நீ அக்கா, படுக்கிறது தூங்குறது சாப்பிட்றது துணி துவைக்கிறது அதே தான். சும்மாவே இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதை விஜய் கிட்ட தான் கேட்கணும். என்ன விஜய்? மெனி 74 மெனி மெனி 74. ஆய் அண்ணா, சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க அண்ணா? உங்கள் பேர் என்ன அண்ணா? ஒர்க்கு மண்டே தான். போய் போய் சொல்கிறான் அவன், வேலைக்கு வெட்டிக்கே போக மாட்டான் அவன், பொய் சொல்கிறான். செல்லம் don't worry பட்டு. ஆமாண்டி செல்லம், எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது, என்னன்னு தெரில. நைட் என்ன ஆச்சு தெரியுமா சரணே? ஐயோ காசு எங்கள் வீட்டுக்காருக்கு கிரெடிட் ஆச்சு. லவ்லி ஆர்வி அண்ணா, ஹாய் ஹாய் அண்ணா, சாப்பிட்டாச்சா அண்ணா? எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க அண்ணா? நான் அதை வச்சு தான் எல்லாம் கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் சார். என்ன திடீர்னு பிடிச்சிட்டான் சார் என்ன பேங்க்காரன், மெயின் பேலன்ஸ் வைக்கலன்னு சொல்லி 3251 ரூபா. எங்கள் வீட்டார் வேறு வைக்காது மெயின் பேலன்ஸு. இதெல்லாம் ஒரே தலைவலியாக போச்சு எனக்கு. அதுவே காலிலேருந்து ஒரு மாரி தலைவலிக்குது. பொய் சொல்லாத விஜய் தம்பி. ஆமாம், அவன் வேலை வெட்டிக்கு போக மாட்டான். இன்னும் இல்லை சிஸ்டர், நீங்கள் இல்லைப்பா இன்னும் சாப்பிடல. ஆர்டர் செஞ்சு கொடுத்துட்டு அந்த ஆர்டர் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் இந்த லைவ் முடிச்சதுக்கப்புறம் போய் சாப்பிட்ணும். முட்டை தொக்கு கறி தொக்குன்னு வந்திருக்கு. ஏதோ இருக்கிற தயிரை ஊற்றி கிண்டி தின்ன வேண்டியது தான். என் தலையெழுத்து 2 நாளாக 3 நாளாக தயிராக தான் போயிட்டுருக்கு. வேலைக்கு போய் போகிறேன் அடிச்சு போச்சு. வேலைக்கு போய் போர் அடிச்சு போச்சான் பாத்தியா? அவன் வேலைக்கு போக மாட்டான், அவன் சும்மா சொல்கிறான். அச்சோ ஆமாம் சார், என்ன நைட்டெல்லாம் அவரும் அப்செட்டு, நான் அப்செட்டு, காலிலேருந்து ரொம்ப அப்செட்டு. சரி இந்த மாதிரி லைவ்ல வந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம்னாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுன்றதுக்காக தான் லைவ் போட்டேன். ரெஸ்ட்டு. அப்படி என்ன வேலை பார்த்தீங்க கேளு.
சுற்றி எடுத்து உளி உடச்சான். ஆய் முத்துராமன் அண்ணா, நலம் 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 அண்ணா, நீங்கள் நலமா? மணிகண்டன் அண்ணா, எந்த முறையில் ஆர்டர் எடுக்கிறீர்கள்? அது ஒரு ஆப்பும்ண்ணா, வீட்டில் இருந்துக்கிட்டே சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம். அது லேடிஸ்க்கு எல்லாருமே அது உங்களுக்கு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த ஆப் பற்றி நம்ம சொல்ல முடியாது லைவில், சரிங்களா? நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒய்ஃப் யாராவது இருக்காங்க, அக்கா தங்கச்சி யாராவது இருக்காங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் அந்த ஆப் ஒர்க் ஆகுதான்னு பாருங்கள். அந்த ஆப் வந்து அப்பப்போ நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் கூட வரும். வீட்டிலேருந்து சமைச்சு கொடுக்கலாம், சரிங்களா? சமைச்சு கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு முன்னாடி வந்துடும், இல்லை ஒரு ஹவருக்கு முன்னாடி வரும். லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்ல யூஸ். அதாவது எப்படின்னா, வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதோ சமைக்கிறதா இருக்குன்னு சொல்லி போட்டோம்னா கூட ஆர்டர் அதை எடுத்துப்பாங்க. ஒரு கருவாடு தொக்கு, ஒரு முட்டை தொக்கு, அவங்களுக்கு என்ன வருமோ, ஒரு வெண்டைக்காய் பொரியல் செய்ய சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா என்னுடைய ஷார்ட்ஸு இல்லை ஏதாவது ஒன்றுத்தில் வேணால் கமெண்ட் பண்ணுங்க, நான் அது என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஒய்ஃபை வந்து FSSI certificate மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ண சொல்லுங்கள், சரிங்களா? நான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் லேடிஸ்லாம் கொஞ்சம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஆப்பில் வந்து ஆர்டர் எடுத்துகிட்ருக்கேன் அண்ணா. நீ நான் உங்கள் பாசம் தெரியும் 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 அண்ணா, தெரியும். சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும் அண்ணா. நான் நம்ப மாட்டேன் விஜய், நம்பாத சரணே, பொய் சொல்கிறான் அவன், பொய் சொல்கிறான், வேலைக்கு போக மாட்டான். 16 வயசுல இருந்து ஒர்க் பண்ணுறேன், இன்னும் யாரும் பொண்ணு தரல. ஆமாம், ஆனால் அவன் விவசாயம் பண்ணுறான் சரண், அவன் விவசாயம் பண்ணுறேன்னு என்கிட்ட சொல்லியிருந்தான். அதனால் இப்போது என்ன ஒர்க்கு பார்த்துன்னு சொல்லு. அப்போ என்ன ஒர்க்கு பார்த்துன்னு சொல்லு. விவசாயம் தான் பண்ணுவான் அவன். பொண்ணு கிடைக்கும், வெயிட் பண்ணு தம்பி. எப்படி கிடைக்கும் பாரு. அதான் டேரெக்டாக 60ஆம் கல்யாணம் தான். சரண்யா அக்காவும் நந்தினி அக்காவும் 60ஆம் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வருவோம். Vijay, don't feel, don't worry Vijay, okay? கண்டிப்பாக வருவான்.